எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு கர்ப்பப்பையை வலுவாக்கக்கூடிய, அதாவது கருப்பை சம்பந்தமான நோய்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு களி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு தட்டில் ஒரு கப் அளவுக்கு உடைச்ச உளுந்தம்பருப்பு, தோல் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதில் கல் கில்லு இருக்கான்னு சுத்தப்படுத்தி எடுத்துக்கிறோம். இதில் கல் மண் எதுவும் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் காட்டுறதில். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கப்பு எடுத்து அதில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா அடிகனமான பேனு. அதில் நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற அந்த உளுந்தம்பருப்பை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் கலர் கொஞ்சம் மாறணும். இது தோலோடு இருக்கிறதுனால கருக விட்டுறக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு 3/4 கப் அளவுக்கு கவுனி அரிசி, கருப்போ சிகப்போ எதுனாலும் எடுத்துக்கலாம். இதில் எதுவும் கல் மண் இருக்கான்னு பார்த்து சுத்தப்படுத்திக்கிறோம். அதோட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து அந்த அரிசியோடையே போட்டு வச்சுருக்கேன். முழுசாக தோலோடையே போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த உளுந்தம்பருப்பை வறுக்கிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு வாசனை வரும்படி கலர் மாறுற வரைக்கும் வறுக்க போகிறோம். நல்லா கருகிடக்கூடாது, அதான் முக்கியமாக பார்த்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். நம்ம பொதுவாக உளுந்தங்களி பெண்களுக்கு இடுப்புக்கு வலுவு சேர்க்கும், கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு அடிக்கடி இந்த களி தருவாங்க. அது சாதாரண அரிசியும் உளுந்தும் கொடுக்கறது வழக்கம். தோல் உளுந்தோ தோல் இல்லாத உளுந்தோ. நாம் இது கவுனி அரிசி ரொம்ப பலம் கொடுக்கக்கூடியது. அந்த காலத்து ராஜாக்கள் மக்களை காப்பாற்றுறதுக்காக அவங்க இந்த அரிசி தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்களாம், அவங்களுக்கு மட்டும். அதே நேரத்தில் நான் இன்னொரு பேனில் ஒரு கப் அளவுக்கு கோபுரமாக கருப்பட்டியை எடுத்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதை கரைச்சி அடுப்பில் வச்சுருக்கேன். கரையை மட்டும் விட போகிறேன், பாகுபதம்லாம் தேவையில்லை. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு.
கலர் மாறின இந்த உளுந்தம்பருப்பை ஒரு தட்டில் போட்டு பரத்தி விட்டு ஆற விட்டுறோம். இது ஆறிட்டுருக்கட்டும். அதே பேனில் நம்ம எடுத்து வச்ச 3/4 கப்பு அளவுக்கு இருக்கிற கவுனி அரிசி அதை வந்து அந்த பேனில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விடுறோம். இது கொஞ்ச நேரத்திலேயே பொரிய ஆரம்பிச்சிரும். வெள்ளை வெள்ளையாக கருப்பாக இருக்கிற அரிசி கொஞ்சமாக வெள்ளை வெள்ளையாக வர ஆரம்பிச்சிரும். மொத்தமும் அது பொரி அரிசி மாதிரி பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வாசனை வரும், நல்லா பொரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அரிசியோட நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காயவும் அந்த அரிசியோடு சேர்த்து போட்டு வறுக்கிறோம். அரிசி பொரியிற வரைக்கும் அந்த ஏலக்காயும் நல்லா வறுபடலாம். ஒவ்வொரு சமயம் பொரிஞ்சிரும் ஏலக்காயும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிக்கிட்டு வருது பாருங்கள். வெள்ளை வெள்ளையாக மாற ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா பொரிஞ்சிரட்டும். இந்த அரிசியவும் உளுந்தம்பருப்பு ஆற வச்சுருக்க தட்டோட சேர்த்துட்டோம். இப்போ கருப்பட்டியை கரைய விட்டுருந்தோம் இல்லையா, அதை லோ ஃப்ளேமில் வச்சு கரைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பாகுபதம் தேவையில்லைன்னு சொன்னேன். அந்த கட்டி ஃபுல்லாக கரையணும். நல்லா கரைஞ்சி ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ உள்ள கட்டி இருக்கான்னு பார்த்துக்கலாம். கட்டி இல்லை, எல்லாம் கரைஞ்சிருச்சு. ஒரு வடிகட்டி வச்சு தூசி எல்லாத்தையும் இருத்து வடிகட்டிடுறோம். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது, வடிகட்டிலையும் தூசி தெரியுது. இப்போ ஆறுன அரிசியவும் உளுந்தம்பருப்பையும் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கிறோம். ஆறுனதுக்கப்புறம்தான் மிக்சியில் பொடி பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா பொடியாயிருச்சு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது நம்ம கொஞ்சமாக செய்திருக்கோம், அதனால எல்லா மாவையுமே நான் களியாக கிண்டுறதுக்கு எடுத்துட்டேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக அரைச்சிங்க, இல்லை மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேணுங்கிற அளவுக்கு 5-6 ஸ்பூன் அல்லது 7-8 ஸ்பூனு எடுத்து கரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த பவுடரை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதாவது அரிசி உளுந்து ரெண்டும் வேகிற அளவுக்கு தண்ணி வேணும். ஒவ்வொரு அரிசிக்கு கூட தண்ணி தேவைப்படும். இப்போ நான் வந்து அரிசி அந்த மாவை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி வடிகட்டி வச்சுருந்த கருப்பட்டியை பேனில் சேர்த்துட்டு நம்ம எந்த இதில் அரிசி உளுந்து அளந்தமோ அதில் ஒரு கப்பில் ஒரு 3/4 கப்பு நல்லெண்ணெயை அந்த கருப்பட்டி தண்ணியோடு சேர்த்தாச்சு. இப்போ கொதித்து வரணும். இப்போ இந்த கொதித்து வர்ற சமயத்தில் ஃப்ளேமை குறைய குறைய வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை சேர்க்கும்போது கட்டி முட்டியுமா ஆயிரும், ரொம்ப தூக்கி விட்டுருந்தோன்னா. இப்போ பாருங்கள், நல்லா கருப்பட்டி தண்ணி நல்லா கொதித்து வருது. கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கிற மாவு, அரிசி உளுந்து மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையினால் ஊற்றிக்கிட்டே ஒரு கையால் கட்டிப்படாமல் கிண்டுறோம். இப்போ மொத்த மாவையும் நம்ம ஊற்றிட்டோம், கருப்பட்டி பாகில் ஊற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்குது. அதாவது கெட்டியாக ஆரம்பிக்குது, கட்டி இல்லை, கெட்டியாக ஆரம்பிக்குது. தண்ணியாக ஊற்றணும் இல்லையா, இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி அந்த கிண்ணம் எல்லாத்தையும் கழுவி சேர்த்துட்டோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியிலேருந்தே கொஞ்சம் சேர்த்து கிண்டுனாலும் பரவாயில்ல. இப்போ ஃப்ளேமை கூட்டலை, லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டுறது தான் எப்போவும் நல்லது. மீடியம் ஃப்ளேம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாக ஆரம்பிக்குது. சைடு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் எடுத்து விட்டு கிண்டணும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே உள்வாங்கிருச்சு. இந்த நேரத்தில் தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கிண்டு. இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் அடியில் ஒட்டலை, அப்போ எண்ணெய் பசை இருக்குது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இறுகிக்கிட்டே வருது, அடியிலையும் ஒட்டலை. கொஞ்சமாக உள் வாங்கின எண்ணெய் வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ நான் மீதம் இருந்த எண்ணெயை நம்ம கிண்டிக்கிட்டு இருக்க களியோட சேர்த்துட்டேன். சேர்த்து மொத்தமாக ஒன்றா கிண்டி விட்டுட்டேன். இப்போ எல்லா எண்ணெயும் உள் வாங்கிருச்சு. ஓரத்தில் லேசாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் நம்ம உருட்டி பார்க்குறோம், உருட்டை வருது. அப்போ களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொரு இதில் எப்படி பார்க்கலான்னா, இதில் கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டுட்டு அதில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையை ஒட்டக்கூடாது. அப்படின்னாலும் களி வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்து ஒன்று போல் வெந்து கட்டி கிட்டி இல்லாமல் நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஐயோ,
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வெளியே வர ஆரம்பிக்கும். இங்கெல்லாம்
இப்போ மீதம் இருக்கிற எண்ணெயவும் அந்த களியோட சேர்த்துட்டோம்.
எண்ணெய்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. ஊற்றிருந்த எண்ணெயும் நல்லா உள் வாங்கிருச்சு. போதும், இந்த அளவுக்கு எண்ணெய் போதும், திகட்டும். இப்போ ஒரு ஈர கையினால் அந்த களியை தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் நல்லா பக்குவமாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் தொடும்போது ஒட்டலை, ஸோ நல்லா வெந்துருச்சு களி. இப்போ நான் வந்து அடுப்பை அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு கொஞ்ச நேரம் அந்த சூட்டுலேயே அந்த பாத்திரத்துலேயே இருக்கட்டும். இப்போ நான் கரண்டியில் எடுத்து அப்படி போட்டாக்க பாருங்கள், அப்படியே கப்பு கப்பாக வந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்திருந்தால் தான் இந்த மாதிரி வரும். இதில் நடுவில் குழி பண்ணிவிட்டு அதில் ஒரு சிலர் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் அன்னைக்கு உருக்குன நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. எதுனாலுமே உடம்புக்கு நல்லது தான். நெய்யும் நமக்கு தேவை தான். அந்த காலத்தில் நல்லெண்ணெயும் ஊற்றி சாப்பிட்லாம், நெய்யும் ஊற்றி சாப்பிட்லான்னு வச்சுருக்கிறது ரெண்டுமே உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆரோக்கியமான ஒரு ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.